இலங்கை மாதா விழா. நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு. மூன்றாம் நாள் கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மைச் சடங்குகளுக்கு தேவையான ஆறு கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சை ரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த இரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. தண்ணீர் கொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லாரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர். யாவரும் விருப்பம் போல குடித்த பின்தான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அருமடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் மாட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இதன் பிறகு அவரும் அவர் தாயும் சகோதரர்களும் அவருடைய சீடரும் கப்பர்நகூம் சென்று அங்கு சில நாள்கள் தங்கியிருந்தனர். சிந்தனை. இன்று இலங்கை தன் சுதந்திர நாளை கொண்டாடுகின்றது. இன்றைய நாளிலே இலங்கை மாதா திருவிழாவை கொண்டாட இலங்கை திருஅவை நம்மை அழைக்கின்றது. புதிய ஜனாதிபதி, புதிய அரசாங்கம், மாற்றம் வேண்டும் என்ற கோரிய இவர்களுக்கு தமிழ் மக்கள் உட்பட மக்கள் பெரும்பான்மை வாக்களித்து ஆட்சி கட்டிலில் ஏற்றினார்கள். இந்த நிலையிலே இன்றைய திருவிழா கூறும் செய்தி என்ன?
கடந்த காலங்களைப் போன்று இம்முறையும் இலங்கையின் சுதந்திர நாள் தமிழ் மக்களுக்கு கருப்பு நாள் என்று தமிழர்களின் தரப்பில் இருந்து வெவ்வேறு குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. அவர்களின் ஒலிப்புக்கு காரணம் தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகள், மனித உரிமைகள் தொடர்ந்தும் மறுக்கப்பட்டு வருகின்றமையே ஆகும். கடந்த கால அரசாங்கங்கள் தமிழர்களை இந்நாட்டின் பிரசைகளாக தம் கருத்தில் எடுக்க தவறிவிட்டனர். அவர்கள் இலங்கை நாட்டு பிரசைகள் அல்ல, வந்தேறு குடிகளே என்பது அவர்களது வாதமாக இருந்தது. இன்றைய அரசின் நிலைப்பாடோ அனைவரும் தமிழர்கள் உட்பட இலங்கையர்களே என்பது அவர்களின் வாதம். ஆனால் அவர்கள் தமிழர்களின் அடையாளத்தை இலங்கையர்கள் என்ற பொதுமைக்குள்ளே அழித்துவிட நிற்கின்றார்கள். தமிழர்களின் அடையாளத்தையோ அவர்களின் இனப்பிரச்சனையோ ஏற்றுக்கொள்ள அங்கீகரிக்க தயாராக இல்லை. முன்னியவர்களின் ஆட்சியிலும் பார்க்க இந்த ஆட்சி தமிழர்களுக்கு ஆபத்து கூடியது ஒன்றாகும். அரசின் நிலைப்பாடு இவ்வாறு இருக்கும் போது இலங்கை தெற்கு திரு அவையும் தமிழர் திரு அவைக்கு அதன் உரிமைகளை தர மறுத்தே இன்றும் நிற்கின்றது. இன்றும் தமக்கு கீழேயே தமிழ் திரு அவையும் இருக்க வேண்டுமென்று தெற்கு திரு அவை எதிர்பார்க்கின்றது. இந்த நிலையில் தமிழ் கத்தோலிக்கர்கள் தமிழர்கள் என்ற முறையில் இலங்கை அரசினாலும் தமிழ் கத்தோலிக்கர்கள் என்ற முறையில் தெற்கு திரு அவையினாலும் உரிமைகள் மறுக்கப்பட்டே நிற்கின்றார்கள். இந்த நிலையில் ஆண்டவரின் பாடல்களை நாம் எவ்வாறு பாடுவது? அவர்கள் எங்கள் உரிமைகளை தர மறுப்பவர்கள். ஆண்டவருக்கு பாடல் பாடும்படி கேட்கிறார்கள். எப்படி நாங்கள் பாடுவது? இது ஆண்டவருக்கு எதிரான நிலைப்பாடு அல்ல. எங்கள் உரிமைகளை தர மறுத்து ஆண்டவருக்கு பாடல் பாடுங்கள் என்று கேட்பவர்களுக்கு எதிரானது. அவர்கள் தங்களோடு சேர்ந்து எங்களையும் பாடும்படி கேட்பதற்கு உரிமையில்லை. அவ்வாறு அவர்கள் கேட்க முடியாது. கேட்டாலும் நாங்கள் பாட முடியாது. ஆயினும் நாங்கள் ஆண்டவருக்கு பாடுவோம், மரியாவுக்கு பாடுவோம். நேரம் வந்துவிட்டது, அவர் செயலாற்ற நேரம் வந்துவிட்டது என்று ஆண்டவருக்கே உணர்த்திய அன்னை எமக்கும் உணர்த்துகின்றாள், கடவுளின் அரசுக்காக உழைக்க நேரம் வந்துவிட்டது என்று. நேரம் வந்தும் உறங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கு அவள் உணர்த்துகின்றாள், நேரம் வந்துவிட்டது, அவர் சொல்வதையெல்லாம் செய்வதற்கு என்று. செய்வோம், செய்வோம், அவர் சொல்வதையே செய்வோம்.
செபம். அன்னை மரியே, ஆண்டவரின் தாயே, எங்களுக்காக உம் மகன் கிறிஸ்துவிடம் மன்றாடியருளும். ஆமென்.